ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க ஐயனார் துணையோட அடுத்த எபிசோடில் நடக்க போகிற பரபரப்பான நிகழ்வுகளை பார்க்கலாம். கார்த்திகாவால தான் இந்த வீட்டுக்கு நிறைய தடவை பிரச்சனை வந்திருக்கு. அவங்களால தான் நம்ம சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன் முதற்கொண்டு ஜெயில் வரைக்கும் போயிட்டு கேஸ் நிற்காத ஒரே காரணத்தினால திரும்பி வந்தாங்க. இவ்வளோ பிரச்சனை நடந்தாலும் நம்மளோட சேரன் மனசுல என்ன இருக்குன்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. இப்படி ஒரு பக்கம் இருக்க சேரன் வீட்டுக்கு கார்த்திகாவோட மாமா தேடி வர்றாங்க. அதுக்கு எல்லோருமே நீங்க தானே பொய் கேஸ் கொடுத்தீங்க, நீங்க எப்படி என் வீட்டுக்கு வரலாம், இங்க ஏன் வாரீங்க, நீங்க வந்து தான் எங்களுக்கு பிரச்சனையை இழுத்து தாரீங்க, நாங்க யார் வீட்டுக்குமே போறது கிடையாது, ஆனா நீங்க இப்படி வந்துட்டு அப்புறம் எங்க மேலேயே போய் பொய் கேஸ் கொடுப்பீங்க, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, நீங்க இங்க எதுக்கு வந்தீங்க, வராதீங்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. அதுக்கு அவரும் உன் வீட்டில் உட்காந்து சாப்பிட்றதுக்கோ விருந்து சாப்பிட்றதுக்கோ நான் வரல, சரியா, என்னோட விஷயத்த நான் சொல்லிட்டு போக தான் வந்தேன், அதுக்குள்ள ஏன் இப்படி எல்லாரும் தாம் தூம்னு நிற்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சோழனும் பாண்டியனும் சொல்கிறாங்க, நீங்கள் கேட்குறதுக்காக நாங்கள் ஒன்றும் இல்லை, ஏற்கனவே போலீஸ் என்ன சொல்லியிருக்காங்க, நாங்களும் அங்கே வரக்கூடாது, நீங்களும் எந்த விஷயமும் எங்ககிட்ட பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் நீங்கள் அதை மீறியும் வந்து இப்போ பேசிக்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்கும் போலீஸ் ஸ்டேஷன் போக தெரியும் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. டேய் டேய் ரொம்ப துள்ளாதீங்கடா, நான் சொல்ல வர்றதை கேளுங்க. ஃபஸ்ட்டு என்னோட தங்கச்சி மகளுக்கு நான் கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், அந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், அதுக்கு நீங்கள் யாராவது இடையூறாக வந்தால் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, சரியா அப்படின்னு மிரட்டுறாங்க. இதை கேட்டதுமே சேரனோட ஃபேஸ் ரொம்பவே வாடிடுச்சு. அவர் ஒன்றுமே பேசாமல் வீட்டுக்குள்ளே போயிட்டாரு. உடனே எல்லாரும் இவரை, நீங்கள் ஃபஸ்ட்டு இடத்த காலி பண்ணுங்க, எங்களுக்கு தெரியும், நாங்கள் பார்த்துக்கிடுதோம் அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க நம்ம சோழன் பண்ணின விஷயம் இப்போ தாங்க வெளியில வருது. அதாங்க அந்த கல்யாணம் பண்ணி வச்ச அந்த போலீஸை விட்டே பேச வைக்கிறது. நிலாவுக்கு ஒரு புது நம்பர்லேருந்து கால் வரும். என்னடா இது புது நம்பராக இருக்கே அப்படின்னு எடுத்து அட்டன் பண்ணுனா, இந்த மாதிரி நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து கூப்பிடுறோமா அப்படின்பாங்க. என்ன சார் என்ன விஷயம் அப்படின்னு கேட்டதுக்கு, நாங்கள் தாம்மா உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சோல்ல அந்த ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறோம் அப்படின்பாங்க. இதை கேட்டதுமே நிலா ஷாக் ஆயிடுதாங்க. என்ன சார் என்ன விஷயம் திடீர்னு கால் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவரும், இல்லைம்மா நீ எப்படி இருக்க, அது வேற புது இடம், உன்னோட ஹஸ்பண்ட் வந்து உன்னை நல்லா வச்சுக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்கேன். இல்லைம்மா ஒரே ஆம்பளையாலா இருக்கிற வீடு, நீ எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சார் எல்லாமே நல்லா தான் இருக்கு, எல்லாருமே நல்லா தான் பேசுகிறாங்க சொல்கிறாங்க. உடனே அவர் கேட்குறாரு, வீட்லேயும் பிரச்சனை இல்லைங்கிற, வீட்டுக்காரும் நல்லா வச்சிருக்கிறாருங்கிற, அப்புறம் ஏம்மா டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்டதுமே நிலா ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு சொல்லி நிலா மழுப்புறாங்க. ஏம்மா நாங்கள் தாம்மா கல்யாணம் பண்ணி வச்சேன், நீங்கள் வந்து டிவோர்ஸ் பண்ணக்கூடாது. ஒரு மாதம் 1.5 மாதம் கூட ஒழுங்காக வாழாமல் அதுக்குள்ளே என்னம்மா உங்களுக்கு டிவோர்ஸு? நீங்கள் லவ் பண்ணுறீங்கன்னு தானே நாங்கள் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து கெட்டி வச்சோம், ஆனால் நீங்கள் மறுபடியும் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி திட்டுறாரு. அதே மாதிரி நீங்கள் வேற அட்வொகேட் போய் பார்த்தாலுமே அவங்க எங்களுக்கு தான் இன்ஃபார்ம் பண்ணுவாங்க இப்போ பண்ணுன மாதிரி, அதனால நீங்கள் டிவோர்ஸ்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ணுறாங்க. இதை கேட்டதுமே நிலா ரொம்பவே பயந்து போய் ஓடி வந்து சோழன் கிட்ட சொல்கிறாங்க. ஆனால் இவங்க பேசிக்கிட்டு இருக்கத கொஞ்சம் தூரத்தில் பாண்டி நின்று கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. இந்த மாதிரி போலீஸ்லேருந்து எனக்கு கால் வந்துச்சு, உங்களுக்குமாங்க எனக்கும் கால் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே நம்ம சோழனோட விளையாட்டு தானே தெரியாமையே நிலா வந்து அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. ஆனால் சோழன் ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.